முதல்ல கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க அது இருந்தா நாங்க எங்கே உங்களுக்கு கூப்பிடுறோம் அதுவே இல்லையா அவ்வளோ வறண்டு போச்சா பணமாவது வச்சிருக்கீங்களா இல்லையா என்ன பெருமாள் கோயில பிச்சை எடுத்த மாதிரி இருக்கு ஊரே வறண்டு போய் கிடக்கு நாங்க எல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்து அந்த காசு நீங்க தண்ணி இருக்கிற இடத்த பார்த்து சொன்னாதான் உண்டு சொல்றேன் நீரோட்டம் இனிமே உங்களுக்கு ஓட்டம் தான் இந்த இடத்துல தான் நீரோட்டை இருக்கு இங்க தோண்டுங்க தண்ணி ரொம்ப வரும் நீ சொன்ன மாதிரியே தோன்றோம் ஆனா அந்த புடிக்கல மட்டும் உன போத்துடுவோம் ஏ நீரோட்டம் ஆயிடுது இந்த தேரோட்டம் ஆயிடுது அங்க பாரியா ஐயா தண்ணி காமிக்கிறேன் தண்ணி காமிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஊருக்கே தண்ணி காமிச்சியா ஐயா காசு போனா போதே புள்ள புட்டோட எங்க 10 பேர் ஓட விட்டியே இது உனக்கே நல்லா இருக்கா நல்லா இல்லடாமா

அப்போ நீ பேய நேரலையே பாத்தியாத்தா வெள்ளவளைய முன்னாடி வந்து மோகினி பேடவை கட்டாம அழுக்கு புடவையாக கட்டும் புடவைய விடுற விஷயத்துக்கு வாடா என்ன

தினமும் இதே மாதிரி கோழி அடிச்சு சமைச்சுவைங்க நான் வந்து என்னடா கோழி அடிச்சு குழம்புக்கு விருதுங்கிறதும் கிடையாதா ஐயோ நான் என்னையா தண்ணி சாமி உட்காரு உட்காரு எங்க ரெண்டு நாள் ஆளையா காண இந்த காங்காய்க்கு பக்கத்துல மொர ரொம்ப நாளா தண்ணி பஞ்சமா

இதற்கு பேர் மண்வட்டி பதினாறாம் நூற்றாண்டுல மஞ்சக்கோணம் பகுதியில கருப்புசாமி கவுண்டர் ஒற்றது கண்டுபிடிச்சாங்க இதை கண்டுபிடிச்ச அன்னைக்கே சின்ன வீட்டு தச்சர் வந்து அவர் பொண்டாட்டி இந்த மன்வட்டியாரே அவர் ஒரே போடா போட்டு கொண்டு போட்டாங்க புரியுங்க 24 என்ன வேணால பண்ணலாம் புரியு பண்ணலாம் யப்பா யம்மா

அந்த அளவுக்கா சூ மந்திரா உங்க காதல் இவ்வளவு ஆளுத்துக்கு போயிருச்சா எப்ப நினைக்கிற தனிசாமி திடீர்னு ஆத்தா வந்துட்டாங்க அதனால தான் தொட்டிக்குள்ள வந்து வச்சுக்கிட்டோம் இவ்வளவு பெரிய தோட்டத்துல தோட்டத்தோடு கொள்கிறதுக்கு வேற இடமே கிடையாதா

என்னது உன் தங்கச்சி பேரு அழகுமணியா அவளுக்கு கோட்டை ஒரு ஜமீன்ல மாப்பிள பாத்தியா இது என்ன நம்ப சொல்றியா நீங்க நம்பனா நம்புங்க நம்பாட்ட போங்க இங்க பாருங்க இதான் என் தங்கச்சி மகாராணி மாதிரி இருக்கிற என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியது இந்த அண்ணனோட கடமை இல்லையா கடமை

ஜமீன்ல பணம் இருக்கலாம் ஆனா மூஞ்சி இல்லையே பின்ன ஜமீன் முன்னோட நான் எதிர்பார்க்க மூஞ்சி இல்லையே நீங்க எந்த மாதிரி மூஞ்சி எதிர்பார்க்கறீங்க நீங்க பஸ்ல டிக்கெட்டே எடுக்கலனாலும் உங்க பர்சனாலிட்டியே வேற தங்கச்சி உங்களுக்கே கொடுக்கலாம் இருக்கேன்

உம் பாலக்காட்ட ஐயர் விபத்துக்கு எல்லாம் போல இருக்கு பகலே வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாலே இந்த நான் எப்படி விரட்டுவேன் என்ன நீயா ஏன்டா நானே பயத்துல நடுங்கி போயிருக்கிறேன் நீ வேற சத்தம் இல்லாம வந்து ஏன்டா ஏண்டா சொரன்ற இவருதான் மானஸ்தனா மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே பேரு வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பாத்திருக்காரு சரி இப்ப இவருக்கு என்ன

சத்தம் போட்டு கேட்டியே அந்த வீட்டுக்கு இப்பதான் புதுசா பேய் ஒண்ணு அதனால ஆயிரமா ரெண்டாயிரமோ பணம் குடுத்துறேன் எப்படியாவது அந்த பேய் அங்கே விரட்டிட்டு நீ ஏ இருந்துக்க அந்த வீடு எனக்கு வேணாம் ஏன்டா நீ வேற விசில பயன்படுத்துற மச்சான் நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ

நிச்சாமி நெசமா தான் சொல்றியா நிஜமாதான் இரு என்னன்னு நானே பார்த்துட்டு வந்துடுறேன் ஐயோ அம்மா ஏன்டா குழவை கல்ல கால்ல ஓட்ட மாதிரி இந்த வீடு இருந்துச்சு அந்த பொண்ணை பேய்யில் சொல்லி கிளம்பிட்டு இருந்த வர பணத்தை கெடுத்து பிடிங்க இவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தா என் சிஸ்டர் உனக்கு எப்படியா உடுக்கறதே மாப்பிளை போச்சு இந்த பேய் போனா போட்டு முதுகாட்டுல இந்த எத்தனையோ பேய் கிட்ட இருக்கு ஆனா ஓட்டியா உங்களுக்கு நான் காசு குடுத்துறேன் ஆனா உங்க தங்கச்சியும் மட்டும் கட்டி வச்சிருக்கு மாப்பிளை அங்க ஓட்டினா பணம் வராது எலும்பு கூடுதலா வரும் வந்த இடத்துல வாயில குத்திலாம்

கவனிக்கணும் கொஞ்சம் இந்த பார்வை கிடைச்சாடுவாங்களா சீக்கிரமா தாரியை கட்டி ஓட்டிக்கு போயணும் பத்தியா மாப்பிள்ள உனக்காக காத்துக்கிட்டு கர்மா மாப்பிள உங்க அழகு மணி வந்து இருக்கு பாக்குறீங்களா

கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் முத வாட்டியா ஒரு சினிமா பாக்கலாம்னு நினைச்சிருந்தேன் என் ஆசிரியர் படுவாவி மண்ண போட்டாங்க இந்த போட்டோ சினிமா நடிகை ஸ்ரீதேவியோட படம் எது சினிமா நடிகை ஸ்ரீதேவியா ஆமா இத மானத்தை உங்ககிட்ட கொடுத்தான்னு சொல்றியே எப்படியா நம்புறது பாய் தெரிஞ்ச உள்ள கை விட்டு நாக்க பிடிக்கும் வழி அஞ்சுடா ஏண்டா அப்ப நான் போய் டேய் இந்த படத்தை நீ எங்கிட்ட காட்டல போட்டவா நான் பார்த்ததே இல்லையே போய் சொல்றேன் நீங்க தான் வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணை பிடிச்சிருக்கணும் சொன்னீங்க

இதோட எப்படியா நான் தாலி கட்டி குடும்பம் நடத்த முடியும் அது அன்னைக்கு வீட்டுக்கு போய் பாயசம் சாப்பிட்ட இல்ல அன்னைக்கே யோசிச்சிருக்கணும் பெரிய மனுஷன் பாக்கறேன் இல்ல நான் அப்படி போடுவேன் இந்த ரொல்லாம் கிட்ட வச்சுக்காத அழாதீங்க எங்க பொண்ண கட்டிக்கிட்டதுனால பெரிய தியாகி ஆயிட்டீங்க இந்த ஜகத்தானம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத நீ யாரா பொண்ணுக்கு தாய் மாம தாய் மாமனா நீ பேய் மாம ஏப்பா உங்க பரம்பரையிலேயே யாருமே சிகப்ப பொறுந்து இல்லையாப்பா மாப்பிள இந்த மாப்பிள்ளை கேப்பிளான் சொந்த கொண்டாடு பிச்சு கொடுவோம் கண்ணையே உங்கள்ட்ட ஒப்படைக்கிறேன் கண்ணையே ஒப்படைக்கிறியா கண்ணுக்குடி குடி ஒப்படைக்கிறியாடா அதுல எப்போ நான் ஆனந்த கண்ணீர் தான் பார்க்கணும் கண்ணே தெரியல அப்புறம் ஆனந்த கண்ணி தங்கடா பாக்குறது ரெண்டு கிளாஸ் வாங்கி ஊத்தி விடு தங்கச்சி அழகுமணி இந்த பேர் இதுவே கடைசியா இருக்கணும் இனி ஒரு தடவை அழகுமணின்னு நாக்க புடிச்சு கிண்டி நீ மஞ்சள் குங்குமத்தோட நீளோடி வளரணுமா ஏய் ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணாதரா இதுல மஞ்சள் குங்குமம் எங்கடா தெரிய போகுது பேய்க்கு சேலையை கட்டி கூட்டி நிறுத்திக்கிட்டு மஞ்சள்ங்கிறா குங்குமம்ங்கிறா ஒரு டப்பா தாரை வாங்கிட்டு வந்து ஊத்தி கொடுக்குறா பல்லு கருப்பா போகட்டும் டேய் என்ன ஏமாத்தி இந்த காட்டேரியை தலையில கட்டி வச்சுக்க போற போகுது அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தையா திருப்பி கொடுறா அதை வச்சுதானே அந்த கல்யாண மண்டபத்துல கல்யாணமா நடத்துற எது இப்ப நடத்துனது பேர் கல்யாண மண்டபமா பிஞ்சு போன கூரைக்குள்ள உட்கார வச்சு தாலியை கட்டி வச்சுட்டு